இன்றைய நாட்காட்டி கலியுகாப்தம் ஐந்தாயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு சோபகிருது வருடம் பங்குனி ஒன்றாம் தேதி வியாழக்கிழமை. ஆங்கில தேதி பதினான்கு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய ராசி பலன்கள். மேசராசி நேயர்களே, குடும்பத்தில் சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். மனதளவில் சில மாற்றங்கள் ஏற்படும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். கலைத்துறையில் முயற்சிகள் ஈடேறும். வியாபாரத்தில் சில நுட்பங்களை கற்றுக்கொள்வீர்கள். பயணங்களின் மூலம் அனுகூலமான பலன் கிடைக்கும். பொருளாதாரம் தொடர்பான சிந்தனை மேம்படும். கவனம் வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். ரிஷபராசி நேயர்களே, உத்தியோக பணிகளில் ஈடுபாடு குறையும். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்படுவது நல்லது. போட்டித் தேர்வுகளில் புதிய அனுபவம் கிடைக்கும். நெருக்கமானவர்களின் மூலம் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரம் தொடர்பான பணிகளில் முதலீடு அதிகரிக்கும். சமூக பணிகளில் புத்துணர்ச்சி உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தன்னம்பிக்கை வேண்டிய நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். மிதுன ராசி நேயர்களே, குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் கைகூடும். கற்பனை சார்ந்த துறைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும். வியாபாரத்தில் அபிவிருத்திக்கான எண்ணங்கள் மேம்படும். பக்குவம் பிறக்கும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். கடகராசி நேயர்களே, வியாபாரம் தொடர்பான பணிகளில் இருந்து வந்த மந்தத்தன்மை குறையும். பயணங்களின் மூலம் அனுபவம் ஏற்படும். வாழ்க்கை துணைவரின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். செயல்பாடுகளில் துரிதம் உண்டாகும். வெளியூர் சம்பந்தமான வேலை வாய்ப்புகளில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். எதிர்பார்த்த சில உதவிகளின் மூலம் முன்னேற்றம் உண்டாகும். நன்மை நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். சிம்மராசி நேயர்களே, ஆராய்ச்சி தொடர்பான செயல்பாடுகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வியாபார இடமாற்றம் சார்ந்த முயற்சிகள் மேம்படும். மாறுபட்ட அணுகுமுறையால் சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு ஏற்படும். உடன் பிறந்தவர்களின் மூலம் மகிழ்ச்சியான தருணங்கள் உண்டாகும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். தடைகள் மறையும் நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். கன்னிராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும் விதாண்டவாத பேச்சுக்களை குறைத்துக் கொள்வது நல்லது. வியாபார பணிகளில் மந்தமான சூழ்நிலை ஏற்படும். எதிர்காலம் தொடர்பான விஷயங்களில் புதிய தெளிவு ஏற்படும். புதிய நபர்களின் வருகையால் சுய விரயங்கள் உண்டாகும். உத்தியோக பணிகளில் மாறுபட்ட அனுபவம் ஏற்படும். மாற்றம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம்.
துலாம் ராசி நேயர்களே, மற்றவர்களின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் சில ரகசியங்களை அறிந்து கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். உடல் தோற்ற பொலிவுகளில் மாற்றம் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். உயர் பொறுப்பில் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். பக்தி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சகராசி நேயர்களே, புதிய வேலை தொடர்பான முயற்சிகளில் எதிர்பார்ப்பு நிறைவேறும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். திடீர் பயணங்களின் மூலம் மனதளவில் புத்துணர்ச்சி உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்க்கவும். பிறமொழி பேசும் மக்களின் அறிமுகம் ஏற்படும். இணையம் மற்றும் வர்த்தகம் தொடர்பான துறைகளில் முன்னேற்றம் உண்டாகும். போட்டி நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். தனுசு ராசி நேயர்களே, உயர்கல்வி தொடர்பான பயணங்கள் கைகூடும். வியாபார நிமித்தமான முதலீடு அதிகரிக்கும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். மனதை உறுத்திய சில பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவு கிடைக்கும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான சூழல் அமையும். நலம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறம். மகர ராசி நேயர்களே, உறவினர்களின் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும். அரசு வழியில் சில சாதகமான சூழல் அமையும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். வியாபார பணிகளில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்வீர்கள். வாக்கு சாதுரியத்தின் மூலம் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மாற்றம் ஏற்படும். தேர்வு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் கருநீல நிறம். கும்பராசி நேயர்களே, புதிய துறை சார்ந்த தேடல் ஏற்படும். தடைப்பட்ட காரியங்களை செய்து முடிப்பீர்கள். சிறு தூர பயணங்களின் மூலம் மனதில் புதிய நம்பிக்கை பிறக்கும். தனித்திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு உண்டாகும். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். மனதில் இருந்து வந்த சஞ்சலங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். இன்பம் நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி நேயர்களே, குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். வாக்குவன்மையின் மூலம் சாதகமான சூழல் அமையும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். மனதில் எதிர்காலம் தொடர்பான எண்ணங்கள் உண்டாகும். இழுபறியான சில தனவரவுகள் கிடைக்கும். அடமான பொருட்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். நிறைவு நிறைந்த நாள் இந்நாளாகும். உங்களது அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.